Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் பேச்சுலர்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு chicken recipe தான் செய்ய போகிறோம். சாதம், சப்பாத்தி, பரோட்டாவோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. 3/4 கிலோ chicken க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுடலாம். 4 டேபிள் ஸ்பூன் அதிகம் புளிப்பில்லாத தயிர், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். இது 1 மணி நேரம் மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். வாணலியில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 2 நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதோடையே 100 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 150 கிராம் அளவுக்கு 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு 1 நிமிஷம் இதை நல்லா வதக்கணும். துளி கூட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போன பிறகு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். இதில் பாதியை மட்டும் இப்போ போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இடித்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு 10-20 செகண்ட் இதை பிரட்டி விடணும். அடி பிடிக்கிற மாதிரி இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். இப்போ இதோட நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துடலாம்.
சிக்கனை போட்ட பிறகு ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதிகப்படியான தீயில ஒரு 5-6 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு குறைஞ்ச தீயில ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். இடையில அடிக்கடி கலந்து விடணும். அருமையான சுவையில் மணக்க மணக்க நம்மளோட சிக்கன் ரெடி ஆயிருச்சு. நம்ம மீதி வச்சுருந்த மிளகுத்தூளை போட்டுக்கலாம். இது விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். அருமையான சுவையில் பேச்சுலர்ஸுக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிற இந்த சிக்கன் கறியை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.